ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத்.
ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத்.
ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத்.
ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத். ஓம் சர்வசத்ரு நாசாய வித்மஹே மகாவீராய தீமஹி தன்னோ சண்ட பைரவ பிரசோதயாத்.